என் பேர் ஐஸ்வர்யா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோங்க. கோயம்புத்தூர்ல இப்போ நடந்த துயர சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு நடந்த அந்த ரேப் கேஸு. ஸோ என்னன்னா, இது வந்து இப்போ இப்போ ஒரு நாலு நாள் இது பேசுவோம், அப்புறம் இது விட்டுருவோம், வேற ஒரு கேஸ் கிடைக்கும் போது இது மறந்துடுவோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு போஸ்ட் கமிட்டி வந்து Vijay அண்ணா தலைமையில வந்து ஃபார்ம் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சரல் வேலை வந்துட்டு ஒரு பத்து பேரை நியமிச்சு, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நியமிச்சு, அந்த பனிஷ்மெண்ட் மட்டும் இந்த ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் காலதாமதம் இல்லாமல் சீக்கிரமா அது கொஞ்சம் ப்ரிஃபரபிளி சீக்கிரம் பண்ண பண்ணி இந்த பனிஷ்மெண்ட் வந்து டிலே இல்லாம கொடுக்கணும்னு சொல்லி Vijay அண்ணா தலைமையில அது நடக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேங்க. Thank you.
இப்போ இன்னைக்கு Vijay அவர்களோட பேச்சு எந்த மாதிரி இருந்தது? அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு உங்களோட அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டப்ப உங்களோட மனநிலை என்னவா இருந்தது?
ஆமா ஆமாங்க,
அதுக்கப்புறம் நாற்பது நாட்களுக்கு பிறகு என்னவா இருக்குது பொதுக்குழு?
அண்ணா முப்பது நாள் வெளியே வரலேன்னு சொன்ன மாதிரியே தான் நாங்களும் அதே ஒரு நிலைமையில தான் இருந்தோம். எங்க மாவட்ட செயலாளர் சம்பத் அண்ணா அவரும் வந்து ஆஹ் எனக்கு தெரியல எப்படி சொல்றதுன்னு, இப்ப சொல்லும்போது கூட கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆஹ் மீண்டு வர்றது கஷ்டம்தாங்க, எப்படி இருந்தாலும் மீண்டு வர்றது கஷ்டம்தான். பட் அந்த ஃபேமிலிஸ் கூட நாங்க எல்லாரும் வந்து எங்க மாவட்ட செயலாளர் Vijay அண்ணா, ஆனந்த் அண்ணா எல்லாரும் வந்து நிப்போன்னு இருக்கிறத தெரிவிச்சுக்கிறேங்க.
இந்த பொதுக்குழுக்கு அப்புறம், சிறப்பு பொதுக்குழுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் இன்னும் வேகமா இருக்குமா? அது எந்த மாதிரி நம்ம
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணாவோட ஸ்பீச் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அவர் வந்து நோ லுக்கிங் பேக்ன்றது தான், வேற எதுவுமே இல்லை. முன்னாடி வச்ச கால் போயிட்டே இருக்குங்க, அவ்வளவுதான்.
சரி, thank you.
Thank you.